சில நேரத்தில் அடைக்கப்படும் போது நம்ம நிறைய பேர் பயப்படுவோம். ஐயோ, ஒரு வழி தான் இருந்துச்சு, அந்த வழியும் எனக்கு அடைஞ்சிருச்சா? ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நமக்கு தான் ஒரு வழி. ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவனுக்கு வந்து ஏழு வழிகள் இருக்கிறது, ஆயிரம் வழிகள் இருக்கிறது. அதான் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உங்களை அணுகாது. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, எனக்கு ஒரு வழிதான் இருந்துச்சு, அந்த வழியும் இப்போ அடைஞ்சிருச்சுல்ல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்களை போல நீங்கள் ஒருவேளை திகைத்து போய் நிற்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், மகளே நீ பார்க்குற ஒரு வழி அடைஞ்சிருச்சு, மகனே உனக்கு தெரிந்த ஒரு வழி அடைஞ்சிருச்சு, ஆனால் ஏசப்பாவுக்கு ஏழு வழி இருக்கிறது. நிச்சயமா இந்த ஜெபம் முடிகிறதற்குள்ள ஆண்டவர் இன்னொரு வழி இருக்கின்றதை உங்களுக்கு நிரூபிப்பார். உங்களை காப்பாற்ற, உங்களை தூக்கி எடுக்க, உங்களை அலங்கரிக்கிறதற்கு ஆண்டவர் இன்னொரு வழி இருக்கு அப்படின்றத நிரூபி.